ஒரு காலகட்டத்தில் முக்கியமான அரசியல் தலைவராக அறிவுஜீவியாக சோசியல் ரிஃபார்மராக செயல்பட்டது பல பேருக்கு தெரியும் திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த பிறகு நீதி கட்சி

டி அவர்கள் அந்த கூட்டத்தில் இருந்தார் அவரை அழைத்தார் பண்பாட்டின் வடிவம் என்றும் கல்விமான் என்றும் திறமையான நிர்வாகி என்றும் பாராட்டினார் புதிய திமுக அரசாங்கத்தை உயர்ந்த நிர்வாகத்திறன் மற்றும் கைட் பண்ணணும் என்று வேண்டுகோள் விட்டார் அண்ணா அவர்கள் வார்த்தைகள் முக்கியமானவை இதுல அந்த காலத்தில் நீதி கட்சி ஆட்சியில் இருந்தபோது மக்கள் அரசியல் தலைவர்களின் விருப்பத்திற்கு ஏற்ப செயல்பட்டனர் ஆனால் இந்த காலத்தில் எவர் ஆட்சியை அமைத்தாலும் மக்களின் விருப்பங்களை நிறைவேற்றும் பொறுப்பு உள்ளது என்பது முக்கியமான ஒரு விஷயம் மாறுதல் ஒரு புதிய அந்த நாட்களில் நீதி கட்சிக்கு இரண்டு பெரும் பொறுப்புகள் இருந்தன ஒன்று மக்களின் விருப்பங்களை நிறைவேற்றும் வகையில் செயல்படுவது மற்றொன்று பிரிட்டிஷ் ஆட்சியின் ஆட்சியுடன் மோதாமல் எது சாத்தியமோ அதை அடைவது நீதி கட்சியின் கொள்கை இதுவாக இருந்தது பிரிட்டிஷாரோடும் மோதல் ஏற்படாமல் அவர்களிடமிருந்து அதிகபட்ச நன்மைகளை பெற வேண்டும் அவர்கள் அப்புறம் இதனை பொறுத்தவரை நான் மூன்று வழிகளில் சக்தியையும் அதாவது சக்தியையும் பலனையும் பெறுகிறேன் நீதி கட்சியின் தொடர்பு கொண்டு கொண்டிருந்ததனால் நீதி கட்சியின் தொடர்பு கொண்டதனால் அந்த கட்சியின் பெருந்தன் பழன்மையை பெறுகிறேன் என்ற வார்த்தை ஆங்கிலத்தில் பயன்படுத்துகிறார் சுயமரியாதை இயக்கத்தின் தொடர்பு கொண்டதால் தேவையான போது சுயமரியாதை உணர்வை பெறுகிறேன் காங்கிரஸ் கட்சியின் மாபெரும் தலைவர்களோடு நட்பு வைத்திருந்ததால் அரசியல் சிக்கல்களை கையாளுவதில் அவர் அவர்களிலிருந்து ராஜதந்திரத்தை பின்பற்றுவன் என்று சொன்னார் அதாவது அதே வழியில்தான் நம் மாண்பு மிகவும் இன்றைக்கு செயல்படுத்த இருந்து நல்ல ஐடியாஸ் வரதோ அதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு அதற்கு சிறப்பு செய்து அதை வழி நடத்தி இருக்கிறார் முக்கியமானது பாலிசி பாலிசி ரெண்டு தேவையில்லை திணிக்க முடியாது எந்த மொழியும் எதிர்க்கவில்லை என்று சொல்லி இருக்கிறார் ஹிந்திக்கு எதிர்ப்பு இல்லை ஆனால் இந்தி திணிப்புக்கு எதிர்ப்பு நான் வந்து பிரசிடென்சி கல்லூரி மாணவனாக இருக்கும் போது இந்த எதிராக போராட்டம் நடந்தது நன்றாக இருக்கு அதே இன்னும் மாதமாக இன்றைக்கு அந்த அந்த அவங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க ஒன்றிய அரசாங்கம் அதை அதை எதிர்ப்பதில் தெளிவாக தைரியமாக சேர்ந்து முதலமைச்சர் முக ஆட்சியாளர் இருக்கக்கூடிய தலைமையில் இருக்கக்கூடிய அரசாங்கம் என்று சொல்லுவோம் திமுக பாராட்ட வேண்டும் அந்த இதுல இரண்டாவது வந்து பிடிஆர் சொல்லிட்டாரு உச்ச நீதிமன்றத்தில் எதிர்பார்த்ததை விட சிறந்த ஒரு जजமென்ட் வந்திருக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் அதை அமணால பொறுக்க முடியல அவ்வளவு தெளிவாக சொல்லிருக்காங்க ஆளுங்களுடைய ரோல் என்ன என்று டட் டைட்டலர் ஹெட் கான்ஃபியூஷன் அவரோட டிஸ்கிரிஷன் ரொம்ப குறைவு அதாவது பிரித்தோல் என்றால் தடுத்துக்க முடியாது பிரித்தோல் என்றால் திருப்பி அனுப்ப வேண்டும் கிட்டத்தட்ட எல்லா விஷயங்களையும் எல்லா மசோதாக்களையும் சிலது மட்டும் பிரசிடண்ட் காணப்படலாம் பிரசிடென்ட் கூட ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஊர்கா போட்டு வைக்க முடியாது இன்றைக்கு இதெல்லாம் தெளிவாக யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு சிறந்த ஒரு ஜட்மெண்ட் தயார் வந்ததற்கு இந்தியா முழுவதும் எல்லா மாநிலங்கள் இந்த கட்சி பவர்ல இருந்தாலும் அந்த மாநிலங்களுக்கு ஒரு பெரிய கிஃப்ட் என்று சொல்லலாம் இந்த ஜட்மெண்ட் அதை எதிர்த்து சில பேர் பேசிருக்காங்க அவங்க பேரெல்லாம் சொல்ல தேவையில்லைங்க ஆனா அதை அந்த பாதையில் போறது இம்பார்ட்டன் மூன்றாவதாக நீட்டை பற்றி தெளிவாகவும் தைரியமாகவும் பண்ணியிருக்காங்க அதனால இது ஒரு பெரிய விஷயம் இன்றைக்கு செலிபிரேட் பண்ண வேண்டியது பி டி ராஜா அவர்களை பற்றி பேசும்பொழுது அவருடைய ஒரு முக்கியமான ஒரு ஸ்பீச்சிலிருந்து அவரே சொல்ல முடியும் அதாவது ஒரு கொடி ஏற்ற விழாவில் பங்கேற்றார் 1929 फेब्रुवारी 17 இந்த இயக்கத்தின் நோக்கமும் குறிக்கோளும் erine maneira kodrudiye பாகுபாடு காணும் சமூகத்தின் பல்வேறு பிரிவுகளுக்கு உருவாக்கும் பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு என்ற கருத்தை உள்வாங்க வாங்க செய்யும் பெரும்பாலான மக்களை மாட்டுக்கும் கீழாக நடத்தும் பெரும்பான்மையான பக்தர்களை கோயில்களில் நுழைவிடாமல் தடுக்கும் பெண்களை வீட்டு பாத்திரங்களாக கருதும் சமூக அமைப்பை ஒழிப்பதே ஆகும் என்று தைரியமாக பி டி ராஜன் அவர்கள் இயற்கை நீதி மற்றும் மனிதனால் உருவாக்கப்பட்ட சட்டங்களின் அடிப்படையில் அனைவருக்கும் சம உரிமைகள் வழங்குவது பாலின சமத்துவத்தை உருவாக்குவது ஒவ்வொரு மனிதனும் முழுமையான முன்னேற்றத்தை அடைய தேவையான வசதிகளை ஏற்படுத்துவது தேசத்தின் மீது தங்களுக்கு உள்ள கடமைகளையும் தேசத்தில் தாம் அனுபவிக்கும் உரிமைகளையும் அனைவரும் புரிய வைப்பது போன்ற இதை பற்றி தெளிவாக பேசினார் அவர் வந்து அவருடைய தமிழ் பெற்று அவர் தமிழ் தமிழுக்கு உயர்கல்விக்கு செய்த சாதனைகள் அவருடைய கான்ட்ரிபியூஷன்ஸ் எல்லாம் முக்கியமானவை ஆனா அண்ணா அவர்கள் சொன்னது மாதிரி ஒரு எஃபிஷியண்டாக அட்மினிஸ்ட்ரேட்டர் என்று அவரை போற்றினார் லேர்னட் மேன் மேன் ஆஃப் கல்ச்சர் அவர் அது வந்து ஒரு இன்னைக்கு தமிழ்நாடு வந்து நம்பர் ஒன் ஸ்டேட் ஆக இருக்கிறதுக்கு காரணம் இந்த இந்த விஷயங்கள் உண்டு அதாவது ஜாதி கொடுமையையும் ஜாதி வித்தியாசங்களையும் எதிர்ப்பது மக்களை திரட்டுவது இந்த புக்கில் மாடல் என்று ப்ரொஃபசர் கலையரசனும் ப்ரொஃபசர் விஜயபாஸ்கரும் எழுத முக்கியமான ஒரு நூல் இன்டர்প্রেட்டிங் தி politcal எகனமி ஆஃப் தமிழ்நாடு அதுடைய என்ன என்றால் வெறும் பொருளாதார இந்த குவாலிட்டيز மற்றும் இது இல்ல சமூக சமூக சோசியல் ஜஸ்டிஸ் சமூகத் துரையில் அந்த மக்களை திருட்டி அந்த மோசமான பிற்போக்காக இருக்கக்கூடிய அந்த படக்களை எதிர்ப்பது தூக்கி எறிவது இதனால் தான்